இல்ல ரொம்ப எங்க டேலண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அதுக்கு கிசு நீங்க சொல்றீங்க அது எப்படி பக்கி கிசு கிசு சொல்றீங்க அப்பா உங்க பேர் பாருங்க இந்த கர்மியான ஏகுகள் வராங்க முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா フィルム இருந்தாதான் படம் எடுத்து பார்க்க முடியும் ரொம்ப கஷ்டம் இப்போ பாத்தீங்கன்னா வெறும் போன்லயே வந்து நம்ம வீட்ல ஷூட் பண்ணிக்கலாம் ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்ன்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ற フィルム மேக்கர்ஸ் எல்லாரும் வேற லெவல்ல பண்ண ஆரம்பிச்சாங்கன்ற ஒரு கோத் இருக்கு இது நீங்க கிசு கிசு

ஆ சார் தேங்க்யூ சார் சார் நம்ம சச்சின் டெண்டுல்கரை பார்த்து என்னைய ஆடுறோம் நம்ம தைரியமாக கேட்கலாம் சார் ஏன்னா அவர் எவ்வளோ ஆடுவாரும் உலகத்துக்கு தெரியும் அந்த மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது அந்த சீனை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் அவருக்கு அனுப்பிச்சி தரேன் சார் இது வேணுமா ஏன்னா ஊரில் இருக்க எல்லா மடங்களும் உங்களுக்கு நடிக்கத் தருன்னு சொல்லிட்டு இருக்கேன் அதுக்கு காரணம் வந்து நீங்களே வந்து சார் எனக்கு நடிக்க தெரியல சார் எனக்கு வராது சார் நான் வந்து ஒரு இன்ஜினியர் தான் சார் மியூசிக் வராது நீங்களும் சொல்லிக்கிறீங்க சார் ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியுறது எனக்கு தெரியும் அப்படி சொல்லாதீங்க வேலையே இந்த படத்தில் அதை நம்ம சொல்லணுமா வேணாமா நீங்கள் டிசைட் பண்ணுங்க தயவு செஞ்சு சொல்லுங்க அவர் தான் சொல்றார் சார் அதான் நான் நேச்சுரலா இருக்கேன் சார் எனக்கு கோவம் தான் இப்படி இருக்கும் நான் சிட்சாக பேசியிருப்பேன் நான் காமெடி பண்ண இப்படி இருக்கன்ற மாதிரி நான் இதான் நான் தெரியலன்னு சொல்றேன்னா மைக்கேல் மேன கேரளாஜும் ஒரு படம் பார்த்தேன் சார் ஆக்சுவலா அதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம தெரியும்னு சொல்றது வந்து தவறு ஆக்சுவலா அது வந்து நான் கூட நீ இன்னைக்கும் யார் கேட்டாலும் தெரியாதான்னு சொல்வேன் நான் ஏன்னா அந்த சிப்பணி ராஜா சாரோட கம்போசிஷன் அவருடைய ரீ ரெக்கார்டிங் பேட்டர்ன் அதெல்லாம் பார்த்துட்டு கம்பேர் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன் இப்போ தெரிலன்னு சொல்றது ஒன்றும் தவறில்லை சார் தெரிலன்றதுக்கான முதல் அது எதுக்கான முதல் ஸ்டெப்புனா தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு சின்ன ஒரு குழந்தை தனிமான வரைக்கும் இருக்கும்ல இப்போவுமே இப்போ ஜிப்ஷன் சொல்லிட்டிங்கன்னா அப்படியே ஓ ஓல்டுச்சு அந்த வாழ்க்கையை இப்போ தெரிஞ்சிப்ஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது லைஃப்ல ஒன்றுமே இல்லை தெரிலன்னு போது அது என்ன இந்த இருக்குது நீங்கள் படத்தை பார்க்க வரீங்க உங்களுக்கு தெரில படம் பார்க்க வரீங்க ஆக்சுவலி நாளைக்கு எது எதுக்காக நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போகிறீங்க தெரிலன்றதுக்காக தெரிஞ்சிக்கிறதுக்காக போகிற மாதிரி என் லைஃப்லேயும் என் கேரியர்லேயும் என் கடிப்புலேயும் என் லைஃப் எல்லாத்திலையுமே வந்து தெரில அப்படின்ற விஷயத்தை பர்பஸ் அல்லாசஸ்ல வித்தியாசமாக அப்ளை பண்ணி பார்க்குறேன் நல்லா இருக்கு சின்ன ஒரு குரோத் இருக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்றேன் குழந்த மாதிரி இருக்கேன் இந்த வயசுல நாற்பத்தஞ்சு வருஷம் இப்பவும் பிஸியாக நடிச்சுட்டு இருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மத்திய நீங்க நடிக்கீங்களா இல்லையானு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த என்னமா கண்ணு உங்க ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்க சிவாஜி படத்துலேயே அதில் உள்ள நடிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒன்று அப்புறம் ஹிந்தியில சல்மான் கான் உள்ளா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமா கருப்பு சட்டை போட்டுக்கிங்க நீங்க அந்த காவி சட்டைக்கார நடிக்க இந்தியா இந்தியாவுக்கு ஒரு பேச்சு இருக்க இந்த மூணுக்கு இருக்கிற கார்பரேட் கம்பெனியில ஒவ்வொரு விஷயம் அவங்கதான் சொல்லணும் இல்ல தனஞ்சயன் சார் அவங்கதான் அனௌன்ஸ் பண்ணணும் சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழியா ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குறா தான் தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல இல்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார் நம்ம கூலியில் ரஜினி சார் போட நினைக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானும் முந்திரி கூட்ட மாதிரி சொல்லணும் இல்லை அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்ப இப்போ தேவையில்லாம நம்ம மேல கேஸ் போட்டுருப்பாங்க அதுக்காக தான் சொல்றேன்

எல்லாம் ஆசிட்டிஸ் அப்படியே எடுப்பாங்க இல்லை விஜய் மீட்டர் சார் வந்து அப்படியே எடுக்கிறோம் அப்படின்னா கூட ஓகே வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லா இருக்குன்னு சார் இந்த படம் வந்து ஒரு விஜயாண்டி வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூடியா ரியாக்ஷன்ஸ் வந்து பெருசாக வராது எல்லாமே தான் இருக்கும் வெளியே வந்து அவ்வளவு வெளிக்காட்டிக்க மாட்டாரு சோ அதை வந்து அது வந்து நடிக்க தெரியாதுன்னு நிறைய பேர் தப்பா பேசிட்டு இருக்காங்க ஆக்சுவலா அது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம்ன்றது வந்து எங்களுக்கு தெரியும் நேஷனல் அவார்டு கிடைக்கும்னு எல்லாம் நினைச்சு ஆனா கமல் சார் தான் கிடைச்சது ஏன்னா அதுதான் ஆஹ் ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஆக்டிங் அது கேரி பண்றது ரொம்ப கஷ்டம் அதை ஹோல்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் இந்த படத்துல வந்து விஜயானி சார் வந்து அவ்வளோ அழகா பண்ணிருக்காரு சின்ன சின்ன விஷயங்கள் ஏன்னா இது வந்து ஸ்கோப்பே இல்லாத படம் ஒரு ஹேண்டிகேப்டாவோ கண்ணு தெரியாத ஆளாவோ வந்து நடிக்கிறது ஈஸி அதை வந்து ஈஸியாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த அந்த பாடி லாங்குவேஜ் இது க்ரியேட் பண்ணும் இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்குள்ளே இருக்க ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்குள்ளே ஒரு ஆயிரம் எமோஷன் இருக்குன்றத வந்து ஃபேஸில் கொண்டு வரது தான் ரொம்ப கஷ்டம் இன்ஃபேக்ட் ரோமியோவில் வந்து விஜயானி வந்து மிக அழகாக நடிச்சிருந்தார் அது ப்ளூ செட்டை போட்டால் மட்டும் கண்ணு தெரிய மாட்டாங்க தான் என்னென்னு தெரில எனக்கு மற்றபடி சாரும் ப்ளூ சர்ட்டாக போட்டிருக்காரு ரோமியோ கூட உண்மையில் என்ன சொல்கிறேன் விஜயாணி கேரியரில் அவரோட சின்ன சின்ன நுவான்சஸ் ரியாக்ஷன்ஸ் வந்த பெஸ்ட் ஃபிலிம்னால் ரோமியோ தான் மனைபிடிக்கிறேன் வந்து அதுக்கும் அதிகமாகவே இருக்குது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் நம்புகிறேன் எஸ்பெஷலி ஒரு சீனில் ஒரு ரெஸ்டாரண்ட் சீனில் வந்து மேகா ஆகாஷும் விஜயானியும் உட்காந்து பேசுகிற ஒரு லென்த்தி சீன் இருக்கும் அந்த சீன் இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு சீன்னா அந்த சீன் தான் அந்த சீனை வந்து நம்ம நினைச்ச மாதிரி சீனில் ஸ்கிரீன்ல கொண்டு வந்துட்டா நம்ம பெரிய டைரக்டர் நினைச்சேன் அது வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு அதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம் அப்படி இருந்துச்சு அந்த கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு டைலாக்குக்கும் நடுவுலையும் எவ்வளோ பாலாசக்தி அவர் சொல்லுவார் அஞ்சு ரூபா கொடுக்குறது ஈஸி பத்து ரூபா கொடுக்குறது ஈஸி அஞ்சரை அஞ்சே முக்கா அப்படின்னு கேட்குறாங்கல்ல அவனுக்கு கொடுக்குறது தான் கஷ்டம் அப்படிம்பாரு அந்த சில்லறை இருக்குல்ல அந்த இன்பிக்யின் அது வந்து ஆக்சுவலாக விஜயானி ஃபேஸில் அவ்வளோ வருது ஸோ அதனால இந்த படத்துக்கு வந்து அவர் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி போட்டேன் அப்புறம் சரி அவ்வளோ சார் அதுக்கு என்ன ரைட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறீங்களா அது சொல்ல ஓகே மழை பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணங்கிறது வந்து படத்துல அது ஒரு கேள்வியாவே வச்சிருக்கோம் நாங்க ஜென்ரலாவே நம்ம வந்து எல்லார பத்தியும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது இல்ல நானும் விஜய் ஆண்டனியும் இருபது வருஷமா நண்பர்கள் தான் ஆனா விஜய் ஆண்டனிக்கு வந்து விஜய் மில்டனுக்கு வந்து என்ன பண்ணா பிடிக்கும் என்ன பண்ணா பிடிக்காதுன்னு ஒரு பேசிக் விஷயம் தெரியும் என்னோட ஃபேமிலி என்ன எத்தனை குழந்தைன்னு தெரியும் ஆனா என்னோட விருப்பு விருப்புகளோ இல்லை நான் வந்து தனியா இருக்கும் நான் என்ன பண்ணுவேன்னோ அதை பத்தி அவருக்கு கவலை கிடையாது அவர் தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது அது எவ்வளவு வருஷம் நட்பாக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஸ்பேஸ் இருக்கு யாரை பத்தி எவ்வளவு தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து அவ்வளவு எவ்வளவு தூரம் கூட ட்ராவல் பண்ணுறோமோ அதை பத்தி அவ்வளோ அதை பொறுத்துதான் அவரை பத்தி நம்ம புரிஞ்சுக்குவோம் அந்த மாதிரி இந்த படத்துல விஜயாண்டனிக்கு வந்து ஏன் மழை பிடிக்காது இவன் யார் அப்படிங்கிறத வந்து ஒரு கேள்வியாவே ஸ்கிரிப்ட்ல வச்சிருக்கோம் இதுக்கு வந்து எந்த ஆன்சர் பண்ணியிருக்கோன்றத வந்து சைடில் வந்து ஒரு பார்ட்டிசிபேஷனா வச்சிருக்கோம் அதாவது ஒவ்வொரு கதையையும் கதை வந்து எல்லாத்தையும் சொல்லிடும் கவிதை வந்து சொல்ல முற்படும் அந்த இன்பிட்வீன் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த நான் ட்ரை பண்ணியிருக்கேன் பார்த்துட்டு நீங்க விஜய் நீங்க டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்க அந்த காப்பி ரைட்டு அதை சார்ட் அவுட் ஆகிடும் நினைக்கிற எடுக்கல விஜய் ஒரு சைடுல அவங்க சொல்றாங்க ஒரு சைடுல மியூசிக் அப்படி சொல்றாங்க டீசர் வந்து இருக்கணும்னு டேரெக்டர் ஆசைப்படுறது சாஃப்ட்அவுட் பண்ணிட்டு நான் சொல்றோம் அந்த காக்க எனக்கு இருக்கின்றதுனால அது தெரியலன்றதுக்கு டேர்மா சார் ஆக்சுவலி தார்ட் ப்ராசஸ்ல தெரியலன்னு சொல்றீங்க பட் உங்க சாங்ஸ் வந்து ஒரு கேட்சி ப்ரேஸ் ஒன்னு நீங்களே கொண்டு வரீங்க அந்த கேட்சி ப்ரைஸ் பெரிய கிட்ட ஆகும் அதை வச்சு தான் ஒரு கேள்வி கேட்சி பிரேசஸ் வரிகள் உறவுதான் <laughs> முக்கியம் <laughs> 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 ஒன்னு தாண்டி ஒன்னு வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மியூசிக் தான் படத்துல ரீரார்டிங் பொறுத்த வரைக்கும் தான் ஸோ பாட்டுன்னு வரும்போது அதுல வந்து கண்டிப்பா லிரிசிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்கு எல்லாம் சேர்ந்ததுதான் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல ஏதோ ஒரு சின்ன விஷயத்த பெருசா தவறுதலா புரிந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு ஆனா அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும் ராஜா சாருக்கும் தெரியும் வைரபுத்த சாருக்கும் தெரியும் அவங்க தெளிவாதான் இருக்காங்க நிறைய பேர் இங்க கன்ஃபியூஸ் ஆகி அதை பத்தி ஒரு வதந்தி கிளம்பிட்டு இருக்காங்க நம்ம கூட இருக்கலாம் தான் போய் வழக்கமா என்ன ஒருத்தர் கேப்பாரு அவர் நீங்க தானே ஆக்சுவலா நீங்க தானே அவர் காலமே நினைச்சிருக்கேன் நீங்க தானே ஒருத்தர் அவர் வந்துக்கார இன்னைக்கு வரல என்னதான் ஒரு காணவையும் பார்த்துட்டு இருந்தேன் இந்த கேட்டீங்க பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க பிடிக்காதப்போ பிரிச்சுக்கிறாங்க அவ்வளவுதான் மேட்ரு அது ஒன்றும் அவங்க வந்து இருந்து பீஸ்ஃபுல்லா இருக்காங்க வச்சுக்கோங்க அவங்க வாழ்க்கை

விஷயத்துல வந்து இந்த படம் மூன்று பண்ணிருக்காங்களை நானும் நெருங்கி நான் பழகிட்டு இருக்கோம் இந்த படத்தில மூலமாக அவரோட நான் டிராவல் பண்றது அவரோட இருக்கிறது அவரு பேசுறது சினிமாவை தாண்டி நிறைய நகரிகள் பேசுறது அப்படின்ற நிறைய சந்திப்புக்கும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு இதனோட கலெக்டிவா அதாவது வந்து ஒரு ஒரு ஹீரோவா ஒரு மியூசிக் டைரக்டரா ஒரு ப்ரொடியூசரா ஒரு சக மனிதனா ஒரு வெற்றி தோல்களை சந்தித்த ஒரு போராளியா இது எல்லா சார்ந்துமே அவரோட எனக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் அவரோட நான் கடந்திருக்கேன் இதனோட பிரதிபலிப்பா அந்த கதை இருக்கும்